Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Ayodhya Ramar கோவில் திருவிழாவை குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு. உயிரோட்டமுள்ள கண்கள். சிலைக்கு உயிரில்லை என்று யார் சொன்னது? அந்த கண்களில் தெரியும் கனிவும் பரிவும் அப்படியே அந்த தெய்வீக புன்னகையும் பாருங்க. கொள்ளை அழகு, வாழ்நாளில் அனுபவிக்க வேண்டிய உணர்வு. ஜெய் ஸ்ரீராம்.
இல்லம் தோறும் ராமஜோதி, உள்ளம் தோறும் தேசபக்தி கொழுந்து விட்டு எரியச் செய்குவோம், எழுச்சி பெற்று நிற்க செய்குவோம். கட்டி முடித்தோம் கோயில், கட்டி முடித்தோம் ராமர் கோயில், கட்டி முடித்தோம் அயோத்தி ராமர் கோயில், கட்டி முடித்தோம். அதே இடத்தில் கட்டி முடித்தோம், கட்டி முடித்தோம், கட்டி முடித்தோம்.
சுதந்திரத்துக்கு முன்பு அந்நியர் படையெடுப்பால் அழிக்கப்பட்ட வரலாறுகளை, புதைக்கப்பட்ட ஆன்மீக புதையல்களை புதுப்பிக்க எவர் வருவரோ, எப்படி வருவாரோ என்று ஏங்கி காத்து கிடந்தவர்களின் ஏக்கங்களும் கனவுகளும் கொஞ்சம் கொஞ்சமாய் நனவாகி வருகிறது. உள்ளே இருப்பது வெறும் கல் அல்ல, இந்திய இறையுணர்வின் ஆன்மா, புனிதமான இந்து மதத்தின் எழுச்சி. அயோத்தி இது ஆண்டவனின் ஆலயமாக இல்லாமல் பாரத மக்களின் பண்பாட்டு பள்ளிவாசலாக, தேசம் தொழும் தேவாலயமாக திகழும். ராமர் பிறந்த இடத்தில் ஈடு இணையற்ற கலை அழகுடன் எழும்பும் இந்த திருக்கோயில் நம் கட்டிடக்கலைக்கு கட்டியம் கூறும் கலாச்சார சின்னமாக காலத்தை வென்று நிற்கும் என்பதில் ஐயமே இல்லை. இந்த கோவில் இந்து கோயில் என்பது மெல்ல மெல்ல மாறி இந்திய ஒற்றுமையின் குறியீடாய் உலகின் பார்வையில் போற்றப்படும். அரசியல் கடந்து, மதங்கள் மறந்து, பிரிவினைகள் துறந்து இந்தியராய் பெருமிதம் கொள்வோம்.
இல்லம் தோறும் ராமஜோதி, உள்ளம் தோறும் தேசபக்தி கொழுந்து விட்டு எரியச் செய்குவோம், எழுச்சி பெற்று நிற்க செய்குவோம்.
பாரத பூமி பழம்பெரும் பூமி, நாம் இதன் மக்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். ஜெய் ஸ்ரீராம்.
சுயராஜ்யம் பெற்ற பின்பு சுதந்திரமாய் நாம் இருக்க ஸ்ரீராமன் சிறையிருந்தான். கேட்டை நீக்கி பூட்டுடைக்க துறவியர்கள் ஆர்த்தெழுந்து ஆலயத்தின் மணிக்கதவும் திறந்து விட்டோ. ஆரம்பம் அது இன்று மங்களமாய் முடிவதற்கு ராமர் கோயில் கட்டி முடித்தோ. ஸ்ரீராமர் கோயில் கட்டி முடித்தோ. ஸ்ரீராமர் கோயில் கட்டி முடித்தோ. கரசேவை செய்வதற்கு ஆண்களோடு பெண்களுமாய் அயோத்தி நோக்கி அணி திரண்டா. அதில் பலிதானம் ஆனவர்கள் சிறைவாசம் கண்டவர்கள் தடியடியை தாங்கியவர் எத்தனையோ எத்தனை. கரசேவை செய்தவர்கள் களிப்புறவே இன்று நாமும் ராமர் கோயில் கட்டி முடித்தோம். ஸ்ரீராமர் கோயில் கட்டி முடித்தோம். ஸ்ரீராமர் கோயில் கட்டி முடித்தோம்.